என்னடா அது தோட்டத்துல இந்த காயெல்லாம் வரவே வராது, அது நாம இருக்கிற ஸ்டேட்லன்னு நினைச்சிட்டு இருந்தேங்க. அதெல்லாம் பொய்யா போச்சு. இன்னைக்கு ஒரு ஃபார்முக்கு போயிருந்தேங்க. அங்க போய் பார்த்தா இந்த வெள்ளை பூசணிக்காய் எத்தனை இருக்குதுங்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காய்க்கு மேல இருந்திருக்குங்க. கொடியும் ரொம்ப பெருசாலாம் படரல, அங்கங்க இந்த இலை கொஞ்சம் தெரிஞ்சுது. ஆனா சுத்தியும் பூசணிக்காய் தாங்க. அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்துலயுமே போட்டிருந்தேங்க. பெருசா வரவே இல்ல. நம்ம வீடு புண்ணியாசனம் எப்பங்க இந்த திருஷ்டி பூசணிக்காய் சுத்துவோம் இல்லைங்களா? சுத்திட்டு அந்த கீழ உடைக்கும்போது விதை சிதறி விழுந்துங்க. ஃப்ரண்ட் யார்டில் நல்ல ஒரு பெரிய செடியா தழைஞ்சு வந்ததுங்க. எனக்கு வந்து அந்த செடியை பிடுங்கி வரதுக்கு மனசே இல்லை. இருந்துட்டு போது இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேங்க. ரெண்டே ரெண்டு காய் வந்தது. பிஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அது பெருசாகிறதுக்குள்ளேயே குளிர் வந்துருச்சுங்க. சரி, நாம் இருக்க ஸ்டேட்ல வந்து பூசணிக்காய்லாம் வராது போல இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் பொய்யா போயிடுச்சுங்க. இங்க பாருங்க, அட்லாண்டால தான் எவ்வளோ பெரிய காய் இருக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு பூசணிக்காய் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுங்க.